திட்டத்தின் ஓர் அங்கமாக இன்றைய தினம் நமது மாவட்டத்திலே சிறியவர்கள் அனைவரையும் நமது மருத்துவக் கல்லூரியிலும் உள்ள மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள் குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சைகளும் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்குண்டான குழந்தைகள் உங்களை எல்லாம் தயார் செய்து எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல் உதவியோடு இருநூத்தி இருபது சர்ஜரி முடித்துள்ளார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் கேள்விப்படும் பொழுது உள்ளபடியே நமது மருத்துவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த மாண்புமிகு முதலமைச்சரின் சீரிய வழிகாட்டுதலின்படி திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அவர்களோட உடல்நிலை சீராகி மற்ற குழந்தைகளைப் போல் அவர்களும் வாழ்வில் நமக்கு பிறக்கிறது. இந்த தருணத்திலே ஒரு உள்ளிட்ட அனைத்து மருத்துவ அலுவலர் பெருமக்களுக்கும் கொண்டிருக்கணும். நமது district early intervention centre doctors அனைவரையும், அதே போல எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலிலிருந்து நம்மோடு வந்து உணர்வோடு நடத்த வந்திருக்கும் டாக்டர் அவர்களையும் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக நமது பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடி டாக்டர் அவர்கள், அவர் ஒரு ஒரு சிறந்த ஒரு மருத்துவர். மிகவும் அன்போடு வரக்கூடிய குழந்தைகளை எல்லாம் அவர் பரிவோடு பாசத்தோடு உங்களை எல்லாம் ட்ரீட்மெண்ட் செய்வார். அது அவருக்கும் என்னுடைய பொறுமையோடு உங்கள் குழந்தைகளுக்கு என்னென்ன உயர் சிகிச்சைகள் தேவை என்பதை நீங்கள் கவனமோடு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் பெற்றோர்களையும் அவர்களுடன் குழந்தைகளோடு வந்து வருக வருக என்று வரவேற்று இந்த முகாம் மேலும் மேலும் சிறப்படைய வேண்டும். நிறைய குழந்தைகள் தங்களுடைய அறுவை சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து மேன்மேலும் ஒளி பெற வேண்டும் என்று தமிழக அரசின் சார்பில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும் முற்றிலுமாக முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த இலவச மருத்துவ முகாம்.